மனோதத்துவ ரீதியாக கண்டுபிடிக்கிறது. மனம்தான் ஆன்மீகம். ஒரு சாமியார் ஒரு இடத்துல உட்காந்துட்டு தியானம் பண்ணுவார். டெய்லி காலையில யோகா மாதிரி தியானம் பண்ணுவார். அது ஒரு கடை வீதி மாதிரி, இந்த மாதிரி எல்லாம் கிடையாது, ஒரு கடை வீதி மாதிரி, ஒரு கிராமம் மாதிரி டெய்லி தியானம் பண்ணிட்டே இருப்பாரு. அப்ப அந்த பக்கம் ஒரு நடன மாது ஒரு பொண்ணு போவா டெய்லி. இவரு டெய்லி அந்த பொண்ணை பார்க்கறது. மனசை கட்டுப்படுத்தினா தான் ஆத்மா போதும். என்னடா இது கருமம், டெய்லி இந்த பொண்ணு போற நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம், இந்த கண்ணால தானே பார்க்குறோம், நாளையிலேருந்து அந்த பொண்ணை பார்க்கக்கூடாது அப்படின்னு ஒரு கச்சி போய்ட்டு துணி எடுத்து மறுநாள் கண்ணை கட்டிக்கிட்டார். உட்காந்து தியானம் பண்ணிட்டு இருக்காரு. அப்போ அந்த பொண்ணு போகும்போது அந்த பொண்ணு காலில் கொலுசு இருக்கு. சில் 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 சவுண்டு. அந்த பொண்ணு போகிற சவுண்டு காதில் கேட்டு தொலையுதே, என்னடா இது ஆண்டவா. நாளைக்கு என்ன பண்ணாரு, காதை பொத்திக்கிட்டார். அப்போ தானே கேட்காதுல்ல. பொத்திட்டார். மறுநாள் உட்காந்து தியானம் பண்ணிட்டு இருக்காரு. கண்ணை கட்டிக்கிட்டாரு, காதை பொத்திக்கிட்டாரு, தியானம் பண்ணிட்டு இருக்காரு. அந்த பொண்ணு போகும்போது தலையில மல்லிப்பூ வச்சிருக்கா, வாசனை மூக்குல தொலைக்குது. என்னடா இது வாசனை மூக்கு தொலைக்குது, அந்த பொண்ணு போறா போல் இருக்க. நாளைக்கு என்ன பண்ணாரு, மூக்கையும் பொத்திக்கிட்டாரு. இப்ப கண்ணையும் கட்டியாச்சு, காதையும் கட்டியாச்சு, மூக்கையும் பொத்தியாச்சு, தியானம் பண்ணுகிறாரு. ஒன்பது மணி ஆகுது. அப்ப மனசு நினைக்குதான், நேராக போயிட்டு இருப்பாள்ல, நேராக போயிட்டு இருப்பா, நமக்கு தான் பார்க்கவும் கொடுக்கணும் இல்லை, கேட்கவும் கொடுக்கணும் இல்லை, மோடுறதுக்கும் கொடுக்கணும் இல்லை. இதுவா ஆன்மீகம்? இது ஆன்மீகமே கிடையாது. இல்லறத்தோடு இருந்து வழங்குகின்ற ஆன்மீகம் தான். ஒரு பையன் ப்ளஸ் டூவில் நல்ல மார்க் எடுத்துட்டான். அப்போ நீட் தேர்வுலாம் கிடையாது, நல்ல மார்க் எடுத்துட்டான். ஆயிரத்தி இரநூறுக்கு ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஏழு எடுத்துட்டான். சீட்டு கிடைக்கல. டாக்டர் டாக்டர் படிக்கணும்னு ஆசை, சீட்டு கிடைக்கல. உடனே பார்த்தா ஒரு இடத்துல போட்டிருக்கு, பழனி ஆண்டவர் மெடிக்கல் காலேஜ். இவன் முருகர் பக்தர், அப்பனும் முருகர் பக்தர், புள்ளையும் முருகர் பக்தர். நேரா முருகர்கிட்ட போய் முறையிட்டான் பழனி ஆண்டவர்கிட்ட. முருகா, என் பையன் ஆயிரத்தி இரநூறுக்கு ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி ரெண்டு எடுத்திருக்கான், எப்படியாவது என் பையனுக்கு ஒரு மெடிக்கல் சீட் வாங்கி கொடுத்துருந்தார். கடவுள்கிட்ட போயிட்டு முருகர் கோமணத்தோட இறங்கி வந்துட்டார். மெடிக்கல் சீட்டா யாருக்குன்னாரு? என் பையனுக்கு. நான் எப்படி வாங்கி தர முடியும்? உன் பேர்லயே ஒருத்தன் மெடிக்கல் காலேஜ் வச்சிருக்கான், நல்லா கவனிக்கணும். உன் பேர்லயே ஒருத்தன் மெடிக்கல் காலேஜ் வச்சிருக்கான், பழனி ஆண்டவர் மெடிக்கல் காலேஜ். நீ சொன்னா கண்டிப்பா கேட்பான். ஓ போலாமே அப்படின்னு முருகர் அவங்க அப்பா அந்த பையன் டவுன் பஸ்ஸை பிடிச்சி நேரா அந்த கரஸ்பாண்ட் ரூமுக்குள்ள போனாங்க. கரஸ்பாண்ட் ரூமுக்குள்ள போனா பதினஞ்சு அடியில முருகர் போட்டோம், பழனி ஆண்டவர் முருகர் கோமணத்தோட நின்றுட்டு இருக்கார். அதுக்கு முன்னாடி ஒரு சேர், கரஸ்பாண்ட் உட்காந்துருக்கான். உங்க மூணு பேரும் உள்ள போனாங்க. முருகரும் போனார், உள்ள போனார். முருகரை பார்த்தோன்னா கரஸ்பாண்டுக்கு சந்தோஷம் தாங்க முடியல. முருகா, உன்னை பார்க்கறதுக்கு நாற்பத்தி ரெண்டு வருஷம் பழனிக்கு வந்தனே, ஒரு நாளும் எனக்கு காட்சி கொடுக்கலையே, இப்ப என் கல்லூரியிலே வந்திருக்கே, வா என் சீட்டில் உட்காருனாரு. அது உன் சீட்டு, அதில் உட்கார். நான் மூணு சீட்டில் உட்கார். முருகர் உட்காந்தார். இவன் என் பக்தன், சரி முருகா. அவங்க அப்பா அது, சரி முருகா. ஆயிரத்தி இரநூறுக்கு ஆயிரத்தி நூ நூற்றி எழுபத்தி ஏழு மார்க் எடுத்திருக்கான், சரி முருகா, நல்ல மார்க்கு. உன் கல்லூரியில் ஒரு சீட்டு கொடுத்தா தலையை சொல்லிடுறாரு கரஸ்பாண்டன்ட்டு. முருகா, தப்பாக நினச்சக்கூடாது, எல்லாருக்கும் ஐம்பது லட்சம் வாங்குறேன், நீயே வந்திருக்க, ஒரு பத்து லட்சம் கொடுத்து ஏற்பாடு பண்ணா சீட்டை கொடுத்துட்றேன்னாரு. முருகர் கேட்டார், என்கிட்ட எதுப்பா காசு, நானே கோமணத்தோடு தானே நிற்கிறேன்னாரு. என்ன முருகா, அறுபடை வீடுலையும் ஒவ்வொரு ஏழு அடிக்கு உண்டி வச்சிருக்கானே, ஒரு உண்டியை சாச்சா போதுமே அப்படின்னாரு. முருகர் சொன்னாராம், அந்த கொடுமையை ஏன் கேட்குறேன், என் கண்ணு முன்னாடி தான் உண்டியில் காசை போடுறானுங்க, அவனுங்களே அதை கவுத்து அவனுங்களே பிரித்து எடுத்துக்கிறானுங்க, ஒரு நாள் அந்த உண்டியை நான் தொட்டதே கிடையாது அப்படின்னா. அப்புறம் என்கிட்ட எப்படியா பத்து ரூபா கிடைக்கும் அப்படின்னாரு. கடவுளுக்கே அந்த நிலைமை தான், கடவுளுக்கே அந்த நிலைமை தான்.